இந்தியாவின் பழமையான நகரமாக சொல்லப்படும் dwarka சிட்டி இப்போ அரேபியன் கடலுக்கடியில் இருக்குன்னு நம்பப்படுது. இந்த நகரம் கடலுக்கடியில் போக பல காரணங்களை ஆராய்ச்சியாளர்கள் சொன்னாங்க. மூணாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த சுனாமி தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. கடல் மட்டம் அதிகரித்ததால துவார்கா நகரம் கடலுக்கடியில் மூழ்கியதுன்னு இன்னும் சில பேர் சொல்றாங்க. ஆனா கடலுக்கடியில் உண்மையா துவார்கா நகரம் இருக்குன்னு சொல்றதுக்கு நிறைய அடையாளங்கள் கிடைச்சிருக்கு. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் மூணாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி துவார்கா நகரம் இருந்ததாகவும் அந்த காலகட்டத்தில் வந்த மிகப்பெரிய சுனாமியால துவார்கா மட்டும் இல்லாம நிறைய சிட்டிஸ் கடலுக்குள்ள மூழ்கியதுன்னு சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல சில மெரைன் சயின்டிஸ்ட் துவார்கா நகரத்தை கண்டுபிடிச்சதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, அவங்க நிறைய சாம்பிள்ஸை ஆராய்ச்சிக்காக கொண்டு வந்தாங்க. ஆனா அதை வச்சு அவங்களால இதுதான் துவார்கா சிட்டின்னு சரியா நிரூபிக்க முடியல. இந்த துவார்கா நகரம் எந்த அளவுக்கு ஹை டெக்னாலஜி சிட்டினா அந்த காலகட்டத்திலேயே இங்க பெரிய பெரிய அபார்ட்மெண்ட்ஸ், மார்க்கெட்ஸ், பூல்ஸ் மற்றும் கார்டன்ஸ் இருந்தது. இந்த நகரத்தோட கட்டிடங்கள் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு எந்த விதத்திலும் கம்மியானதா இல்லை. அது மட்டும் இல்ல, நம்மளோட புராணங்களின்படி இதை வெறும் சில நாட்களுக்குள்ள கட்டி முடிக்கப்பட்டதா சொல்லப்பட்டிருக்கு. சில வருஷங்களுக்கு முன்னாடி துவார்கா சிட்டி ஒரு கட்டுக்கதை, உண்மையாகவே அந்த மாதிரியான நகரம் இந்தியாவில் இல்லைன்னு சில பேர் சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஆராய்ச்சியாளர்கள் பண்ண ஆராய்ச்சியில அது துவார்கா நகரத்தோடு மேக்சிமம் மேட்ச் ஆகிறதா தெரிய வந்தது. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல செட் பண்ணிக்கோங்க.